இன்றைக்கான தகவல். ஒரு கருட புராணத்தின்படி ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த ஆத்மா எங்கே போகிறது? மனிதன் இறந்து விட்டால் உடனே ஆத்மா யமலோகம் போகாது. அந்த வீட்டை தான் சுற்றி சுற்றி வரும். பசி, தாகம், அவர்களை விட்டு அவர்களோடு வாழ்ந்த எண்ணங்கள் எல்லாம் இருக்குமாம். 10வது நாள் அந்த ஆத்மாவுக்கு பிண்டம் வைக்கப்படும் அந்த வீட்டில். அதுதான் அதனுடைய பயணத்திற்கான சாவி. அங்கிருந்து கிளம்பும். கிங்கர்கள் என்று சொல்லப்படும் யமதூதர்கள் வருவார்கள். ஆத்மாவை இழுத்து செல்வார்கள். அடித்து இழுத்து அழுகையாக இருக்குமாம். வருத்தம், பசி, தாகம், மனவழி எல்லாம் இருக்குமாம். கூட்டிக் கொண்டு வைதரணி நதியை அடைகிறார்கள். அங்கு ஒரு கேள்வி கேட்கப்படும். பசுதானம் செய்தாயா? செய்தால் அவர்கள் உதவி செய்வார்கள். இல்லை என்றால் நதியை தனியாக கடக்க வேண்டும். கடப்பது எளிமையான காரியம் கிடையாது. அதன் பிறகுதான் யமலோகத்தை அடைவார். சித்திரகுப்தன் அங்கு வாசிப்பான் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை. இதுதான் யமலோக பயணம் இருக்கும் வழிமுறைகள். நன்றி. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.